Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நான் ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான, அதே சமயம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய, எந்த வித மசாலாவுமே ஆட் பண்ணாத ஒரு வெஜிடபிள் கறி தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் இதை செஞ்சுட்டு போயிடலாம். ஸோ இப்போ வாங்க பீர்க்கங்காய் தக்காளி கடையல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பீக்கங்காய் தக்காளி கடையலுக்கு நான் 2 பீக்கங்காய் எடுத்திருக்கேங்க. பீக்கங்காவோட தோலை வந்து நம்ம ரொம்ப ரிமூவ் பண்ண தேவையில்லை, லைட்டாக ரிமூவ் பண்ணால் போதும். ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் வரமிளகாய் ரெண்டுமே சேர்க்குறேன். 2 வரமிளகாய் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து மிளகாத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்கவே வேணாங்க, வெறும் பச்சை மிளகாய் வரமிளகாய் தான். அடுத்து பூண்டை வந்து நல்லா சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. நான் 6 பல் பூண்டு இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதோட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்துட்டு ஒரு அளவுக்கு வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு காரத்துக்கு மிளகும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போயுமே கூட்டுலாம் செய்யும்போது மிளகு சேர்ப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஒரு 10 மிளகுக்கும் கம்மியாக கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்துட்டு வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 2 நல்லா பழுத்த தக்காளி நான் இதோட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வந்து பெரிய சைஸ் தக்காளி தான் இது. ஸோ இதுவும் நல்லா வந்து தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டா தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் சட்டி இருந்துச்சு அப்படின்னா, மண் சட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணுங்கள். இன்னுமே வந்துட்டு டேஸ்ட் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். ஸோ இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காயை இதோட சேர்த்துடலாம். ஸோ 2 பீக்கங்காய் தோல் வந்து ரொம்ப நான் எடுக்கலை, லைட்டாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தோலோடவே முழு தோலோடவே போடுறதுனாலும் போடலாம், அதுவும் நல்லது தான்.
இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அடுத்து பெருஞ்சீரகத்தூள், சோம்பு இருக்குது இல்லைங்களா, சோம்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, வேறு எந்த மசாலாவும் கிடையாது. நல்லா இதை கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி மூடி போட்டு நல்லா குக் பண்ணிவிடுங்க. ஸோ அதிலே வந்து இந்த காய் நல்லா வெந்துடும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் இதை மூடி போட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து நான் இதை நல்லா வேக விட்டுற போகிறேன். 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா காய் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்பலாம் சேர்க்க தேவையில்லைங்க. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் திரும்பவும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நான் இதை வந்துட்டு மூடி போட்டு குக் பண்ண போகிறேன். ஸோ எந்த வித மசாலாவும் இல்லாமல் ரொம்ப எனக்கு இது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு அப்படியே பியூராக இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பீக்கங்காய் தக்காளி கடையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு மத்து வச்சுட்டு இதை நல்லா கடைஞ்சி விட்டுக்கணும். இப்போ எல்லாமே வந்துட்டு நல்லா பைண்ட் ஆகிடுச்சு. நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் சட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை சட்டியில் செஞ்சு பாருங்கள். அதோட ருசியே வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் மத்து வச்சு நல்லா நான் கடைஞ்சிக்க போகிறேன். எந்த அளவுக்கு உங்களால் கடைய முடியுமோ அந்த அளவுக்கு கடைஞ்சிக்கோங்க. மத்து இல்லை அப்படின்னா நம்ம கரண்டியால் ஜஸ்ட் மசிச்சு விட்டாலே வந்துட்டு போதும், அதுவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, பீக்கங்காய் தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலை போட்டு இறக்கினீங்கன்னா செம்ம டேஸ்டியான, எந்த வித மசாலாவும் இல்லாத ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான பீக்கங்காய் தக்காளி கடையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே ப்ராசஸை வந்துட்டு வேறு காய் வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ நல்ல சூடான சாப்பாட்டில் இந்த பீக்கங்காய் கடையில் போட்டுட்டு லைட்டாக நெய் விட்டுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் எனக்கு டெய்லி நான் இதை வந்து சாப்பிட்டுட்டே இருப்பேன். எனக்கு இது வந்து அவ்வளோ ஃபேவரட்டான ஒரு வெஜ் கறி இது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப குயிக்காகவும் பண்ணி முடிச்சிடலாம். இந்த பீக்கங்காய் தக்காளி கடையில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த கடையில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக் வித் பிரியா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.